மேல நிறைய விமர்சனம் இருக்கு, எஸ்பெஷலி இந்த சீசன் மேல இருக்கு. போன வாரம் கூட ஒருத்தன் கேட்டாங்க, குழந்தைங்களோட உட்காந்து பார்க்க முடியல அப்படி. நான் அப்பா அவங்க குழந்தைகள் என்ன பார்க்கணும் வேணாங்கிறது நம்ம தான் முடிவு எடுக்கணும். நீங்க சேனலை மாத்தீங்க, நான் தான் சொல்றேன்.
நீங்க மேல சொல்லுங்க.
மேடை ஏறி லைட்லாம் போட்டு கொடுத்து இவ்வளவு பேரை பார்க்க வச்சு இவர்கள்லாம் ஒரு அற்புதமான திறமை இருக்கு பாருங்க.
இல்லையே, அதெல்லாம் இல்லையே.
இல்லையா? இருக்குடா இருக்குடா.
எங்கடா இருக்கு?
போன வாரம் வந்து பரபரப்பா போச்சு, படபடப்பாவே இருந்தது. எப்ப என்ன ஆகும்னே தெரியும்.
உங்க வேலை மட்டும் பாக்குறீங்களா? தேவையில்லாதெல்லாம் பேசாதீங்க.
ஏன் உங்களுக்கு செல்ஃப் கண்ட்ரோல் இல்லைன்னு தெரியல, சகிச்சிக்க முடியல சில பேர் நடந்துக்கிறதெல்லாம்.
அதெல்லாம் தொடாதீங்க.
ஒருவேளை இவங்கெல்லாம் பார்க்கல, டிவி ஆஃப் பண்ணிட்டு போயிட்டா நீங்க யாருக்கு போய் உங்களோட திறமையை காட்ட போறீங்க?
சார் நான் வேணும்னு பண்ணல சார், சொல்லுங்கடா.
போன வாரம் அவ்வளவு நடந்திருக்கு. எல்லாத்தையும் உட்காந்து இந்த ஜூஸை குடிச்சு
வேண்டாம்
எல்லாரும் ஒரு கல்ப் அடிச்சிருங்க.
இதுல பெருமை ஈஸியா குடிக்கிறது.
எல்லாம் அவன் பார்த்துப்பா. ரொம்ப நன்றி.
முழுகிருங்க அரோரா. ஆ
போன் வாங்கி போறா, அப்படி போடா போடா அப்படி போயிடுறா.
நல்லதுதான் அது. ஆ
மெல்ல மெல்ல
தண்ணி குடிச்சு
ஆ குடிச்சுங்க.
இப்ப என்ன இருக்கு? ஓகேடா.
எல்லாரும் ஜூஸ் புடிச்சிருந்தா இல்லையா?
புடிச்சிருந்து சார், புடிச்சிருந்து.
சரி, இப்ப நான் மேட்டுக்கு வரேன் வாங்க. மகாசனங்களே, இதெல்லாம் எதுக்காக செய்யறேன்னா எல்லாம் ஒரு சான் வயித்துக்காகத்தான். அதனால உங்க பையில இருக்கிறது கையில இருக்கிறது எல்லாம் எடுத்து கீழே போடுங்க. போகும்போது ஜக்கம்மா திருப்பி தருவான். போடுங்க ஐயா, ஐயா போடுங்க, ஆ போடுங்க ஐயா.
போன வாரம் இந்த மாதிரி வேலை தான் சார் நீங்கள் ஆடியன்ஸ் கொடுத்தீங்க நிறைய பேர். உங்களுக்கு இது என்ன அதிகபட்சம் ஒரு முப்பது செகண்ட் எடுத்திருக்குமா சார்? ஆனால் யோசிச்சு பாருங்க சார்.
வந்து பத்திரமா டென்ஷன் ஆவுறீங்க? டென்ஷன் ஆகல.
போன வாரம் நீங்கள் எவ்வளோ மணி நேரத்தை நீங்கள் ஆடியன்ஸ் கொடுத்தப்பீங்க, தயவு செஞ்சு யோசிச்சு பாருங்க சார்.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
வைக்கிற மாதிரி okay?
Yes sir, yes sir.
Juice குடிச்ச எஃபெக்ட் மூஞ்சில் தெரியும்.
உனக்கு எப்படி பாத்துறியா?
ரெண்டாவது நாள் கடையை போட்டு நின்றுட்டு இருக்கேன், ஒருத்தர் கூட என்கிட்ட வரல.
இதனால இப்படி ஆகி போச்சு. வாங்கலாம் போலாம்.
இவங்கிட்ட போனா அந்த ஆள் எல்லாத்தையும் ரிஜெக்ட் பண்ணி விட்டுருவாரு. அதனால ரெண்டு நாளா எனக்கு எதுவுமே வரல.
வாங்க, என்னடா கூட்டம் கூட்டமா வந்து கொத்து கொத்தா திரும்புறாங்க.
யார் மாதுளை பழம் கொடுக்குறாங்களோ, யார் முட்டை சோறு செஞ்சு கொடுக்குறாங்களோ அவங்களுக்கெல்லாம் செலக்ட் பண்ணி விட்டார்.
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
diwakar
sir இல்ல சார், ரொம்ப ஸ்ட்ரிக்டா தான் நடந்துக்கிட்டோம். இவரது டேஸ்ட் இல்ல, ஸ்மெல் இல்ல.
பொய் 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 பொய். நான் இங்க பேசிட்டு இருக்கேன்.
ஹைஜீனிக் இல்ல சார், உள்ள நூலாம்படியே அழுக்கு நிறைய இருந்துச்சு சார். அதை பாருட்ட காமிச்சு தான் ரிஜெக்ட் பண்ணேன் சார்.
நானா? டேய், என்ன கிட்ட கொடுத்துற நீ?
இப்போ வினோத் வச்ச கம்ப்ளைண்ட் உண்மை இல்ல.
இல்ல சார்.
நீங்க ரொம்ப நேர்மையானவர் தான். இல்ல அதையா சொல்லுங்க.
தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு வெடிக்க பார்க்கறானே.
கண்ணில் விளக்கண்ண விட்டதுனால கண்ணு தெரியாத போயிடுச்சு சார்.
வர வர உங்களுக்கு கண் பார்வைலாம் போயிட்டு இருக்கு முதலாளி.
கண் பார்வை போய்கிட்டு இருக்கா?
இப்போ அவர் வச்ச கம்ப்ளைண்ட் உண்மை இல்லை, நீங்க நேர்மையாக தான் வேலை பார்த்தேன்னு சொல்றீங்களான்னு கேட்குறேன் நான்.